எல்லோருக்கும் வணக்கம். நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் நல்ல முறையில் போயிட்டுருக்குங்க. நம்ம கோழி வளர்ப்பு ரொம்ப ரொம்ப நல்ல முறையில் போயிட்டுருக்குங்க. சேனலில் எல்லோரும் டவுட் கேட்டு கமெண்டில் போடுறீங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நானும் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி நானும் ஓரளவுக்கு திணற நேரம் ஒரு சந்தேகங்களை மருந்துக்கு எல்லாமே நீங்களும் எனக்கு கமெண்டில் பதில் போடுறீங்க. எனக்கு ஒரு சொல்யூஷனாகவும் இருக்குது. ஆக மொத்தம் ஒரு ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் கொடுக்குது. இதில் நல்லது இருக்குது, கெட்டது இருக்குங்கிற மாதிரி நமக்கு வந்து லாபம் நோக்கத்தோடு தான் நம்ம தொழில் ஆரம்பித்து போயிட்டுருக்கோம். இருந்தாலும் சர்க்கிள்கள் இருக்க தான் செய்யுது. அதை தாண்டி நம்ம வந்துக்கிட்டு இருக்கோங்கிறது தான் உண்மை. நிறையா நிறையா அடுத்தடுத்து வீடியோஸ்கள் போட்டுட்டு தான் இருக்கேன். ரொம்ப ஆதரவும் நல்லா தான் இருக்குங்க. சரி, நம்ம இன்றைக்கி டாபிக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்னென்னா அடைக்கோழியை பற்றி சில விவரங்கள் என்னென்னா என்னென்ன எனக்கு தெரியுமோ அதை வந்து நான் போடுறேங்க. அடைக்கோழி அப்படிங்கிறது என்ன, அடைக்கோழி அப்படிங்கிறது என்னங்கிறது நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். அடைக்கோழி என்னது என்ன என்னென்னா நம்ம கோழி முட்டை இட்டதுக்கு அப்புறம் அது வந்து அடகாக்கும். ஓகேவா? அடகாக்கும். ஒரு சில கோழிகள் வந்து முட்டை இட்டுட்டு நம்ம வந்து குஞ்சியை அடை வைக்கல, நம்ம பொரிச்சு சாப்பிட்டுட்டோம்னாலும் கொஞ்ச நாளைக்கு அது அடையிலே தான் படுத்து கிடக்கும், எந்திரிச்சு போகாது, அடுத்த முட்டைக்கு தயாராகாது. ஓகேவா? இதுதான் அடைக்கோழியோட தன்மை. சரிங்களா? இது தெரிஞ்ச விஷயந்தான். அடுத்து வந்து அது வந்து அடைக்கோழியை வந்து நம்ம வந்து முட்டைக்கு ஒரு வேளை நம்ம வந்து கோழி முட்டை நம்ம வீட்டில் இருக்குது, அந்த கோழியில் உள்ள முட்டை தான் வைக்கணுமா அப்படிங்கிறது மட்டும் இல்லை, நம்ம வேறு கோழி விட்ட முட்டையும் நம்ம அதுக்கு கோழிக்கு வைக்கலாம்.
அந்த
சரிங்களா? இப்போ வந்து ஒன்றுலேருந்து ஒரு அஞ்சு நாளைக்கு உள்ள முட்டையை நம்ம வந்து பொரித்து சாப்பிட்றலாம். இல்லை அது ஏற்கனவே வேறு ஏதாவது அடைக்கோழிக்கு நம்ம வச்சிட்டோம்னாலும் நம்ம வந்து அதை விட்டுலாம். அதாவது ஓகேவா, அந்த அஞ்சு நாள் ஆறு நாளைக்கு மேலே உள்ள முட்டையை எடுத்து வச்சு, இதில் என்னென்னா முட்டை வந்து மொத்தத்தில் பத்து நாளைக்கு உள்ள முட்டையாக இருக்கணுங்க நம்ம கோழி அடை வைக்கும்போது. இதுதாங்க நமக்கு தெரிய வேண்டிய ஒன்று. இந்த கோழி அந்த கோழி அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஓகேவா? நம்ம வந்து அடுத்த கோழியுள்ள முட்டையை இதில் கண்டிப்பாக வைக்கலாங்க. ஒரு சிலர் கேட்டு கமெண்டில் போட்டிருந்தீங்க, வேறு கோழியுள்ள முட்டையை எடுத்து வைக்கலாமா, இல்லை அந்த கோழிக்கு வந்து வேறு கோழியை அதாவது ஒழுங்கா அடகாக்க மாட்டேங்குது, வேறு அடைக்கோழியை மாற்றி வைக்கிறனால எதுவும் பிரச்சனை இருக்கானா? கண்டிப்பாக பிரச்சனை கிடையாதுங்க. அடைக்கோழியை நம்ம வந்து முட்டைக்கு எப்படி தயார்படுத்தணும், அதாவது தயாராக இருக்கிற அடைக்கோழியை வைக்கணும்னா நல்லா முட்டை இட்டு, அதாவது எல்லா முட்டையும் விட்டு லாஸ்ட்டு முட்டையிடும்போது கூட அது அடையில இருந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் முட்டை அடுத்த நாள் கூட விடுங்க. அதெல்லாம் விட்டு முடித்து அந்த இடத்துலையே அப்படியே படுக்குதா அப்படிங்கிறத நல்லா கவனிச்சுக்கிட்டு படுக்க விட்டு அதுக்கப்புறம் தான் வைக்கணும். எடுத்து எடுத்து வெளியே விட்டுலாம். அதுக்கப்புறம் நல்லா அடை தேரும். நான் அடை தன்மை போனதுக்கப்புறம் முட்டையை அடை வச்சிடாதீங்க தயவு செய்து.
அப்போ வந்து எப்போ அடை வைக்கணும்னா, ஒரு இடத்துல நம்ம முட்டை வந்து விட்டுருது சரிங்களா, விட்டுக்கிட்டு இருக்க இடத்துலையே தான் அந்த கோழி போய் படுக்கும். அந்த கோ கோழியை வந்து நிதானப்படுத்தி அதே இடத்துல முட்டையை வச்சு ரெண்டு நாள் மூணு நாள் கழித்து மறுபடியும் வந்து நம்ம இடம் மாற்றணும்னா மாற்றலாம். இல்லை அந்த இடமே உங்களுக்கு சூட் ஆகும்னா மாற்றலாம். அப்படி இல்லையா அதை வந்து நைட்டோட நைட்டாக நம்ம தேவையான இடத்துல எடுத்து மாற்றி வச்சோம்னா படுத்துக்கும். ஆனாலும் பயப்படும். ஏதாவது ஒரு கூடையோ ஏதாவது வச்சு மூடி வைக்கணும். இல்லைன்னா ரூம் மாதிரி இருந்துச்சுன்னா பூட்டி வைங்க, மறுபடியும் போய் அது படுத்துரும். ஓகேவா? ஒருவேளை அது படுக்கலை எந்திரிச்சிக்கிட்டே இருக்குன்னா வேற ஒன்று ஒரு சில கோழியை அடையில படுக்காத கோழிகளாக இருக்கும், மாற்றி அடையில வச்சுருங்க. ஓகேவா? இதில் என்னென்னா நம்ம ஏற்கனவே ஒரு நாலஞ்சு கோழி அடையில வைக்கிறதுக்கு நமக்கு சூட் ஆகும் தேர்ந்தெடுத்து வச்சுருந்தீங்கன்னா அந்த நாலஞ்சு கோழியே அடையில வைங்க. ஓகேவா? ஒரு சில கோழி அடையில படுத்த மாதிரி தான் இருக்கும். முட்டையெல்லாம் தள்ளி விட்டுட்டு நமக்கு என்னென்ன சோதனை பண்ணணுமோ அவ்வளவும் பண்ணி விட்டுட்டு போயிருங்க. அடைக்கோழிகிட்ட போராடுறது ரொம்ப கஷ்டமான விஷயம் சரிங்களா? அதோட அதை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான வி விஷயம். அது மாதிரி ரெண்டு கோழி மூணு கோழி வச்சுருக்க இடத்துல வந்து ஒரு கோழி முட்டையில் போய் இன்னொரு கோழி படுத்துக்கிட்டு சண்டை போடுங்க. இதுவும் நிறையா அனுபவப்படதாங்க செஞ்சுருக்கோம். இதை வந்து நல்லாவே அடைக்கோழியை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப முக் கோழி வளர்க்குறது ரொம்ப முக்கியமான விஷயங்க. இதை எல்லாரும் கற்றுக்கோங்க. முதல்ல அது எப்படி வந்து கையாளணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடைக்கோழிக்கு வந்து தீவனம் கொடுக்காம அப்படியே அடையில படுத்து அதுவாக எந்திரிச்சு தீவனம் சாப்பிட வரலன்னு விடலாமா அப்படிங்கிறது அடுத்த கேள்வி வரும். கண்டிப்பாக விடக்கூடாதுங்க. ஒரு நாளைக்கு மேலே அது படுத்து கிடந்துச்சுன்னா அதை எடுத்து கொண்டு வந்து சாப்பாடு சாயந்தரம் நேரம் விட்டிங்கன்னா, வெளியே விட்டிங்கன்னா எப்படி நைட்டு கூட்டுக்கு அடை வந்துடும். அதுக்கப்புறம் கொண்டு வந்து கோழியில் விட்டுடலாம், அந்த முட்டையில் வச்சிடலாம். இல்லையா ரூம் மாதிரி செட்டப் பண்ணியிருக்கீங்களா, அதை எடுத்து விட்டு அங்கேயே ஆயிருக்க வச்சு தண்ணி வச்சு தீவனம் வச்சு அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணலாங்க. கோழி முட்டையிட்டுனா கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் எடுத்து அதை வந்து கரெக்டாக ப்ராப்பராக நம்ம கோழி அடை வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு காலையில் மத்தியானம் அடை வைக்கிறோன்னா காலையிலே எடுத்து வெளியே வச்சுருங்க. இல்லை நைட்டு அடை அடை வைக்கிறோன்னா மத்தியானமே எடுத்து வெளியே வச்சு கூலிங் தன்மை போன பிறகு அடையில வைங்க. சரிங்க. இன்னொரு விஷயம், நம்ம ஒரு கோழியில் முட்டையெல்லாம் இதுக்கு வச்சிடுறோம். அந்த அடைக்கோழியை என்ன செய்யறது அப்படின்னு கேட்டால் அந்த கடைக்கோழி அந்த இடத்துலையே போய் போய் படுக்குங்க. அதை என்ன செய்யணும், இந்த மாதிரி படுத்துக்கோங்க. வேறு கோழி முட்டை ஏதாவது விட்டுருந்துச்சுன்னா அதை போய் காவை காத்துக்கிட்டு அதில் படுத்துக்கோங்க. இதை என்ன செய்யணும், காலையிலையும் சாயங்காலம் அந்த கூட்டை விட்டு வெளியே எடுத்து விட்டு தண்ணி தீவனம் சாப்பிட விடணும். முடிஞ்சால் அந்த கூட்டை கூட பூட்டி விட்டு வெளியே அடைய அலைய விடுங்க. சேவலோட திரிய விட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக இதாகி ஒரு சில அடைக்கோழி ஒரு வாரத்தில் தேறி அது பாட்டுக்கு திரிய ஆரம்பிச்சிருங்க. திரிய ஆரம்பித்தோம்னா சாப்பாடு தண்ணி சேவலோட திரிய ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு வாரம் மறுபடியும் அடை தேறி ஒரு ரெண்டு வாரம் கழித்து முட்டையிட ஆரம்பிச்சிருங்க. எப்போ வந்து சாப்பாடு தண்ணி ஒழுங்காக எடுத்து வெளியே திரிய ஆரம்பிக்குதோ அதுக்கப்புறம் தான் அடை தேற கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிக்கும். மறுபடியும் மறுபடியும் சில கோழி படுக்கும் இல்லையா, அந்த கோழி மெது மெதுவாக தான் அடை தேரும். அதுக்காக நம்ம சாப்பாடு தண்ணி கொடுக்காம ஒரு இடத்துல படுத்துட்டு போகுதுன்னு சொல்லி விடக்கூடாது. அதை கண்டிப்பாக நம்ம எடுத்து விட்டு அதை வந்து சாப்பாடு தண்ணி விட சாப்பிட வைக்கணும்.
அதுக்கு சத்தான ஆகாரம் கொடுக்கணுமானா கண்டிப்பாக கொடுக்கணுங்க. அடுத்து நல்ல முட்டை நமக்கு தயாராகணும், நல்ல பெரிய பெருசாக நல்ல குவாலிட்டியாக நல்ல கரு கூடினதா அந்த மாதிரி நல்ல கருத்தன்மை இருக்கிறதா விடணும் அப்படின்னா அதுக்கு சாப்பாடு தண்ணி நல்ல தீவனம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயங்க. இதை நல்லா மே அதை நல்லா கண்டிப்பாக அதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்படியே செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா அதை அடை தெரியல. அப்படியே அடை தெரியலன்னா அந்த மூக்கில் இறக குத்துறது, தண்ணி தெளிச்சு விடுறது, தண்ணியில் முக்கி விடுறது, அந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணாதீங்க. சேவல் ப்ளஸ் அடைக்கோழி எல்லாம் சேர்த்து ஒரு ரூமில் பூட்டி வச்சுருங்க. தீவனம் தண்ணி வச்சு அப்படியே இது பண்ணணும்னா கண்டிப்பாக அடை தேறிடுங்க. இன்னொரு இது இருக்குங்க, இந்த ஒரு இடத்துல வந்து நம்ம முட்டை இட்டுக்கிட்டு இருக்கு, அதுலேயே போய் அடை படுக்குதா, இடத்த மாற்றி அதை அடைச்சி போடுங்க. அதாவது இப்போ கூண்டில் விட்டுருக்கா, வீட்டுக்குள்ளே ஏதாவது ரூம், ஏதாவது வேஸ்ட் ரூம் இருந்தாலும் சரி, இல்லை பாத்ரூம் இருந்தாலும் சரி, எதுலேயோ சொல்லி பயமுறுத்துற மாதிரி ரெண்டு நாளைக்கு அடைச்சி போட்டு தீவனம் தண்ணி வச்சுருங்க. ஐயோ நம்மளை இங்கே அடைச்சி போட்டுருவாங்க போலேன்னு சொல்லி பயந்து அது வந்து அடை தேறி வெளியே சுற்ற ஆரம்பிச்சிரும். இது ஒரு மெத்தடுங்க. இப்படி மெத்தடு நிறைய இருக்குது அடைக்கோழியை தேத்துறதுக்கு. அதனால் துன்புறுத்துற மாதிரி தலைகளை கட்டி விடுறது, அதை தண்ணியில் முக்கி விடுறது, இறக குத்தி விடுறது, இந்த மாதிரி தப்பெல்லாம் செய்யாதீங்க. இந்த மாதிரி செய்யும்போது அது வந்து ஒரு இதாக இருக்கும், இது ஒரு சேஃப்டியாகவும் ஃபீல் பண்ணும். அடுத்தது வந்து நல்லா நல்லா சாப்பிட்டு கொஞ்சம் எடையும் அதிகரிக்கும், சரிங்களா? இந்த மாதிரி கொஞ்சம் அதை வந்து வெளியே வர வைங்க. அதாவது என்ன சொல்கிறது, அதை வந்து அந்த முட்டையிடுற படுக்கிற தன்மை போய் கொஞ்சம் நடமாட விட்டிங்கனாலே ஓகே அப்படிங்கிற மாதிரி வந்துருங்க. இனி அடுத்து என்னென்னா குஞ்சுகளோட இருக்க அடைக்கோழியை பற்றி தாங்க. இதுக்கு பேரும் அடைக்கோழி தாங்க. ஏன்னா அது குஞ்சுகளை கூட்டிகிட்டு ஒரு சத்தத்தோட திரியும், பார்த்துருப்பீங்க, கொக்கோ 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 கொக்கோன்னு. இது வந்து இந்த சவுண்டு வந்து பயங்கரமாக இருக்குங்க. இந்த குருவி, காக்கா, அந்த மாதிரி கழுகு எதை பார்த்தாலும் கத்துங்க. வித்தியாசமாக யார் வந்தாலும் கூட நம்ம கோழி குஞ்சை பிடிச்சிட்டு போயிருமேங்கிற ஒரு சவுண்டு கொடுத்துக்கிட்டே இருக்கோங்க. நம்ம இந்த கோழியோட இந்த குஞ்சு விட்டுருக்கோம் இல்லையா, இது அடுத்தடுத்து எல்லாரும் கேட்குறாங்க எப்படி இதெல்லாம் சேர்த்துக்கிட்டுன்னு. எல்லா கோழியும் சேர்த்துக்காதுங்க. நான் இது வரைக்கும் விட்டதுலேயுமே இந்த ஒரு கோழி தான் எனக்கு வந்து குஞ்சியோட எதுவுமே கொத்தாமல் கொஞ்சம் நல்லாவே சேர்த்துக்கிடுச்சுங்க. நான் கோழி குஞ்செல்லாம் பிரிக்கிறேன்னு சொல்லிட்டு என்னை கொத்துது கையில். ஏன்னா எப்படின்னா ப்ளூடிங் ப்ளஸ்ஸு கோழியில் விட்டு விட்டு மாற்றவும் அதுக்கு அடையாளம் தெரியல. ஒன்று நம்ம கோழி குஞ்சியை தான் நம்மகிட்ட வந்து விடுது அப்படிங்கிறது நல்லா நினச்சிக்கிட்டு அது சேர்த்துக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. பெரிய குஞ்சுகளெல்லாம் கொண்டு போய் அது கோழியோட விட்டு படுக்க வச்சிட்டேங்க நைட்டு. ஏன்னா குஞ்சியே இல்லாமல் படுத்துச்சுன்னா கத்திக்கிட்டே கிடக்குன்னு சொல்லி அதுக்கு பெரிய கொஞ்சம் பெரிய குஞ்சுகளாக இருக்கிறத மட்டும் கோழியோட விட்டுட்டு மற்றதை எல்லாத்தையுமே கொண்டு வந்து ப்ளூடிங்கில் போட்டேங்க. இப்போ முப்பத்தொம்போது குஞ்சு இருக்குங்க. ஸ்பாட்டில் இன்றைக்கி தான் எண்ணுனேன், நாற்பதுக்கு மேலே இருந்த மாதிரி ஞாபகம் இருக்குது. எப்படி போச்சுன்னு தெரியல. இருந்தாலும் அந்த அந்த எண்ணிக்கைக்குள்ளே தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மூணு கோழியில் அடை வச்சு எடுத்து விட்ட கோழி குஞ்சுங்க. இதை வந்து மிச்சம் அதாவது சின்னதாக இருக்கிறத ஃபுல்லாக ப்ளூடிங்கில் போட்டு நைட்டு தண்ணி தீவனம் வைக்கிற வீடியோ தாங்க இது.
இந்த இந்த செட்டப்பை வந்து அடுத்தடுத்து நான் இன்குபேட்டர்லேயும் ரெண்டு நாளில் கோழி குஞ்சு பொரிச்சிரும். அதோட இதையும் எடுத்து போடுறேங்க. நல்லாவே இருக்குங்க. அடைக்கோழியை வந்து இதுக்கு தண்ணி தீவனம் நல்லா மெயினாக கொடுக்கணுமானா இது குஞ்சு பராமரிக்கிறதுலே தான் அங்கே இருக்கும். இருந்தாலும் அதோடு சேர்த்து தண்ணி தீவனம் எல்லாமே சாப்பிடுங்க. ஆனால் அரை தீவனம் சொல்லுவாங்கள்ல, அது அவ்வளோதாங்க சாப்பிடும். பெரிய லெவலில் கோழி சாப்பிடாது. இந்த குஞ்சியை பெருசாக பெருசாக தான் இதுவும் கொஞ்சம் தேரும். கண்டிப்பாக மூணு மாதம் டைம் எடுத்துக்கோங்க சேவல் கூட சேர்றதுக்கு. அப்போ தான் கோழி குஞ்சுகளும் பெருசாகும், இதுவும் கொஞ்சம் அடுத்து முட்டையிடுறதுக்கு தயாராகுங்க. நல்லாவே பார்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளும் கேர் பண்ணணுங்க, இது பார்த்துக்கோ. ஏன்னா கோழி குஞ்சு வந்து நிறையா விட்டுருக்கோம் இல்லையா, கோழியே பார்த்துக்குன்னு சொல்லி நம்ம அசால்ட்டாக விட முடியாது. அது நம்ம அதுவும் பார்த்துக்கும், நம்மளும் பார்த்துக்கணும். அப்போ தான் சக்ஸஸ் பண்ணி வெளியே வர முடியும். இது வந்து இருபது நாளைக்கு மேலேயே ஆயிருக்கும் பெரிய குஞ்சுகள்லாம். சின்ன குஞ்சுகள்லாம் பத்து நாள் பதினஞ்சு நாள், பத்து நாள்லாம் இல்லை, பத்து பதினஞ்சு நாளைக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஓரளவுக்கு நல்லா வால்லாம் முளைக்க ஆரம்பிச்சு அழகாகவும் இருக்குது. தண்ணி தீவனம் எல்லாமே புண்ணாக்கு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்க கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். காலுமே தெடன் ஆயிடுச்சுங்க. எப்படின்னா நம்ம வந்து கேஜில் விட்டு அதுக்கப்புறம் வெளியே விட்டு அந்த தெடன் ஆகுறதுக்கு இது வந்து கொஞ்சம் இழைச்சிருந்த மாதிரி இருக்குது. ஆனால் வந்து நல்லா ஓடுறது எல்லாம் சுறுசுறுப்புலாம் பயங்கரமாக இருக்குங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. மறுபடியும் மறுபடியும் இந்த வீடியோஸை எடுத்து போட்டுட்ருக்கேன், பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க. அப்படி ஒரு அழகாக இருக்குங்க. பார்க்க பார்க்க கண் நம்ம கண்ணே பற்றும் போல் அந்த அளவுக்கு அழகு இருந்துக்கிட்டே இருக்குங்க. அடைக்கோழியை பற்றி கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லியிருக்கேங்க. இது போக ஏதாவது இதில் விட்டுருந்தது, தொட்டக்கரை விட்டக்கரைன்னு சொன்ன மாதிரி இதில் ஏதாவது விட்டுருந்துன்னா எனக்கு வந்து சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் தெரிஞ்சுக்கிறேன். ரொம்ப நன்றிங்க.